இன்று ராம்ஜி ட்ரஸ்டில் தங்கியுள்ள மாற்றுத்திறனாளர் பயனாளர்களுக்கு கர்ம வினைகளை பற்றி எடுத்துரைத்த நேரம். கர்ம வினைகளின் அடிப்படையிலும் பாவ புண்ணியத்தின் அடிப்படையிலும் தான் நாம் பிறவி எடுக்கின்றோம். முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் இப்பொழுது நமது வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அப்படி ஏற்படுத்தும் அந்த தாக்கத்தில் கஷ்டங்களும் இருக்கலாம், இன்பங்களும் இருக்கலாம். எது எப்படியோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் நமக்கு இறைவன் மேலும் ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவையானதையும் கொடுத்து
தோஷம் ஏற்பட்டுருச்சு.
மகிழ்விப்பான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நான் ஒரு உயிரை
இதன் அடிப்படையில் சிவபெருமானுக்கே பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டதையும் நாம் இந்த நேரத்தில் நினைவு கொள்ளலாம். பிரம்மனுக்கு 4 தலைகள் இருந்ததாக புராணங்கள் கூறப்படுகின்றன. அவர் படைப்பாற்றல் பெற்றவரும் கூட, ஆனால் ஆணவம் பெற்றவராக இருந்தார். அதனால் சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கொய்து விட்டார். பிரம்மனின் தலையை கொய்ததினால் பிரம்மகத்தி தோஷம் சிவனுக்கு வந்துவிட்டது. அதற்கு பரிகாரம் அவர் திருவோடு ஏந்தி யாசகம் பெற்று திருவோடு நிறையும் சமயத்தில் அந்த பாவம் நிறைவடையும் என்பதை அறிந்த சிவபெருமான் திருவோடு ஏந்தி யாசகத்திற்காக செல்கிறார். சிவபெருமானே யாசகம் கேட்டு வருகின்றார் என்பதற்காக அவருக்கு ஏற்படும் அந்த தோஷங்களை நீக்க வீட்டில் இருந்த தானியங்களை எல்லாம் மக்கள் எடுத்து நிறைக்கின்றார்கள். ஆனாலும் திருவோடு நிறைந்த பாடில்லை. இதை அறிந்த பார்வதி தேவி அன்னபூரணி அவதாரம் எடுத்து சிவன் யாசகம் கேட்கும் பொழுது ஒரு கைப்பிடியளவு தானியத்தை கொடுத்தவுடன் திருவோடு நிறைந்து விட்டது. அவருடைய சாபம், பிரம்மகத்தி சாபமும் தோஷமும் நீங்கிவிட்டது. மேலும் சிவபெருமானுக்கு ஏழரை நாட்டு சனி பகவான் 7.5 ஆண்டுகள் ஆட்கொள்ள முடியவில்லை என்றாலும் 7.5 நாளிகையாவது அவரை ஆட்கொண்டு விடுவித்தார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அது அப்படி இருக்கும் பொழுது நாம் மனிதராகிய நாம் அதற்கு விதிவிலக்கல்ல என்று கூறி ரமணர் மகரிஷியின் கூற்றுப்படி எது எப்படியோ நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை நாம் அப்படியே வாழ வேண்டும் என்றும் எடுத்துரைத்தோம். நன்றி.
அந்த நேரத்தில்.